Hi friends, welcome to our channel. நம்மள நிறைய பேர்த்துக்கு வந்து காயினை நம்ம காயினாக வாங்குகிறோம், ஆனால் காயினை அடகு வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மக்கிட்ட காசு இருக்கும்போது 1 கிராம் 2 கிராம் இந்த மாதிரி சின்ன சின்ன காயினாக நம்ம எடுத்து வைப்போம். ஒரு அவசர தேவைக்காக அடகு வைக்கிறதுக்காகட்டும், இல்லை வந்து ஒரு பெரிய நகையாக செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனையில் நம்ம எடுத்து வைப்போம். அப்படி நம்ம ஒரு அவசர தேவைக்கு கொண்டு போய் விற்கும்போது சில பேங்க்கில் காயின் வந்து நாங்கள் காயின் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதா நிறைய சிஸ்டர்ஸ் சொல்கிறாங்க. ஆனால் வந்து நான் காயினை அடகு வைக்கிறேங்க. எங்கள் பேங்க்கில் நான் வந்து எப்படி வைக்கிறேன்னா, நான் பல்லவன் பேங்க்கில் தான் வந்து அடகு வைக்கிறேன். இது வந்து தமிழ்நாடு கிராம வங்கின்னு இருக்கும். இங்கே தான் எனக்கு கனரா பேங்க்கோட இங்கே வந்து ஈஸியாக எனக்கு வேலை முடிஞ்சிருது. சிமிலராக தான் இருக்குது வட்டி கூட. அதனால் நான் இங்கேயே தான் எனக்கு வச்சுக்கிறேன். நான் ஒரு 5-6 வருஷமாக இங்கே தான் வச்சிட்ருக்கிறேன். எப்படின்னா இங்கே எப்படின்னா தனியாக காயினை வைக்க முடியாதுங்க. தனியாக காயினை வைக்காமல் நீங்கள் இந்த காயினை கொண்டு போய் அடகு வைக்கும்போது கூட ஒரு நகையாவது வந்து அது கூட வைக்கணும். அப்படி வச்சா வந்து நீங்கள் காயின் வைக்கும்போது எடுத்துக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நான் இந்த பிக்சரில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மேலே டாலர் மாதிரி அந்த ஹூக் மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அதை டாலராக கணக்கு எடுத்துக்கிறாங்க காயினில். அந்த மாதிரி இருந்ததுன்னா அதையும் நீங்கள் அடகு வச்சுக்கலாம். இந்த மாதிரி காயினை பேங்க்கில் எடுத்துக்கிறாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து உங்கள்கிட்ட காசு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் 1 கிராம் 2 கிராம் இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு காயினாக எடுத்து சேர்த்து வைங்க. ஏன்னா காயினை நீங்கள் திருப்பி சேல் பண்ணும்போது கண்டிப்பாக அன்றைக்கி என்ன ரேட்டோ அதே ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. அதனால் நீங்கள் நம்பிக்கையாக வந்து காயினை வாங்கி வைக்கலாம். அதை உங்களுக்கு வந்து அவசர தேவைக்கு கூட ஒரு சின்ன நகை இருந்தால் கூட போதும், அது கூட கொண்டு நம்ம அடகு வைக்கலாம். அதே மாதிரி புதுசாக பெரிய நகை எடுக்கும்போதும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக காயினை பயப்படாமல் சேர்த்து வைக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.